வணக்கம். நமது Jeevaootru அன்பின்கரம் நிறுவனமானது கடந்த பத்து ஆண்டு காலமாக பல்வேறு தரப்பட்டதான நற்பணிகளை செய்து கொண்டு வருகிறது. பத்து வருடங்களாக பல மக்களுக்கு தன்னுடையதான உதவிக்கரங்களை நீட்டி பலருடையதான வாழ்வாதார தேவைகளை சந்தித்து கொடுத்து பலருக்கு தொழில் பயிற்சிகளையும் குழாய் கிணறு வசதிகளையும் அடிப்படை வசதியான வீடு, தண்ணீர் இப்படியாக பல கிராமங்களில் பல மக்களுக்கு, பின்தங்கின மக்களுக்கு இப்படிப்பட்ட உதவிகளை செய்து கொண்டு வருகிறது. Jeevaootru அன்பின்கரம் நிறுவனத்தோடு இன்னும் ஒரு சில நிறுவனங்கள் இணை அனுசரணையாக அவர்கள் தங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டி பத்து வருட காலங்களாக நாங்கள் பயணம் பண்ணி பதினோராவது ஆண்டுக்குள்ளே நாங்கள் கடந்து செல்ல போகிறோம். இன்றைய நாள் அதனுடைய ஆரம்பிக்கப்பட்டதான நாளாக இருக்கிறது. எனவே நாங்கள் இந்த நாளிலும் இறைவணக்கத்தோடு நிகழ்வை நாங்கள் ஆரம்பிப்போம். நல்ல தகப்பனே, இந்த அருமையான நல்ல வேளையிலும் உங்களை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரித்து மகிமைப்படுத்துகிறோம். அப்பா, ஒவ்வொரு நாட்களும் உங்களுடைய பலத்தினாலே நாங்கள் கடந்து வருகிறோம். Jeevaootru அன்பின்கரம் நிறுவனமானது இதுவரைக்கும் தகப்பனே பல சேவைகளை மக்களுக்கு ஆற்றும்படிக்காக நீங்கள் உங்களுடையதான உதவிக்கரத்தை நீட்டி இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வந்திருக்கிறபடியால் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அன்பின்கரம் நிறுவனமானது பெற்றுக்கொண்டதான தரிசனத்தின்படி தொடர்ந்து பயணிக்கும்படிக்காக தகப்பனே நீங்க உதவி செய்திருக்கிறபடியால் உங்களை துதிக்கிறோம். இதூடாக அநேக ஏழை மக்கள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அநேகருக்கு தொழில் பயிற்சிகள், அநேகருக்கு அநேக உதவிகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. பத்து வருட காலங்களாகவும் தளராமல் தீவிரமாக சிறப்பாக பல பணிகளை செய்ய கடவுளை நீங்க உதவி செய்திருக்கிறபடியால் உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பத்து வருடமாக அற்புதமாய் நடத்தி வந்த தேவன் இனி வருகிறதான இந்த புதிய வருடத்துக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வருடத்திலும் பல மக்களுக்கு சேவைகளை செய்ய ஆண்டவரே நீங்க உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். அப்பா, பரிசுத்த ஆவியானவர் தாமே கூட இருந்து அற்புதமாக எல்லா காரியங்களையும் வழி நடத்துவீங்களாக. இதுவரைக்கும் நடத்தினபடியால் உங்களுக்கு நன்றி செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் ஜெபம் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். Jeevaootru அன்பின்கரத்தினூடாக இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து வருஷம் இது நிறைவு பெற்று பதினோராவது வருஷத்திலே நாங்கள் இன்றைய காலடி எடுத்து வைக்கிறோம். எமது நிறுவனத்தோடு சேர்ந்து கைகோர்த்து உதவி செய்ததான இன்னும் வேறு வேறு நிறுவனங்களுக்கு நாங்கள் நன்றிகளை மிகவும் மனசாரி மனசார எமது நிறுவனத்தின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதினோரு வருஷத்திலே, இந்த பத்து வருஷத்திலே செயற்பட்டது போல பதினோரு வருஷத்திலே இன்னும் சிறப்பாக செயற்படுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
Jeevaootru அன்பின்கரத்தினூடாக சந்திப்பது மிக்க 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 மகிழ்ச்சி. ஏன்னா இன்றைய நாளில் வந்து சிறப்பான ஒரு நாள். பத்து ஆண்டுகளை வந்து சிறப்பாக மக்கள் சேவையை சிறப்பாக செய்ய Jeevaootru அன்பின்கரம் பதினோராவது ஆண்டிலே தனது சேவையை ஆற்ற, மக்களுக்கான தேவையை ஆற்ற, இன்னல்கள், கடுமையான இன்னல்கள் மத்தியிலும் சொல் கல்லறி சொல்லறி எல்லாவற்றிற்கும் இருந்து தன்னுடைய அடுத்த ஆண்டை, புதிய ஒரு ஆண்டை மக்களுக்கான சேவையை ஆற்றுவதற்காக துவங்கி இருக்கிறது. அந்த வகையிலே வந்து எமது மிரு ஜீவஊற்று அன்பின்கரத்தோடு சேர்ந்து கைகோர்த்து நிற்கும் அனைத்து நிறுவனத்தை இந்த நேரத்தில் வந்து நினைவு கூறுகின்றோம். அவர்களுடைய உதவியும் ஒத்தாசையும் எங்கள் ஜீவஊற்று அன்பின்கரம் வளர்ச்சிக்கும் அந்த மக்களின் பணிக்கும் உதவுகிறது. அந்த வகையிலே எமக்கு ஜீவஊற்று அன்பின்கரத்தின் ஒரு கைகோர்த்து நிற்கும் மக்களை இந்த நேரத்திலே வரவேற்கிறோம். என்று சொன்னால் ஜீவஊற்று அன்பின்கரம் தனது சேவையை மக்களுக்காக செய்து வருகிறது. இன்னும் எதிர்வரும் காலங்களிலும் ஜீவஊற்று அன்பின்கரம் மக்களோடு நின்று மக்களுக்கான சேவையை செய்யும். நன்றி.
பிடிங்க கட்டியெல்லாம் பிடிங்க.
ரைட், வாங்க. நீ தீப்பிடி கீழே தீப்பிடி கீழே போடுங்க.
அதான்
சிரிங்க வெள்ளக்காரன் இல்லை. இது
ஒரு நிமிஷம்
வாங்க வாங்க வாங்க, பிடிங்க பிடிங்க ராஜா.
விடுங்க.
எல்லாருமே நமக்கு
பறவடி கிடக்க போல.
பாட்டு எல்லாம் படிப்பாங்க. என்ன?
சின்ன சின்ன
வாங்க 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 வாங்க
சின்ன நம்பமே சம்பளம்
வாங்க. போட்டு நம்பரும் அது போடுவோம்.
எனக்கு தெரியும், அதான் திரும்பிட்டு
ரைட், அதுக்காக கையை கிடைக்கிறது.
தோட்ட வளர்த்துட்டீங்களா?
நீங்க மற்றவளை சாதிப்பீங்க. ஆ ஆ ஆ ஆ கடிங்க கடிங்க, சிறப்பு சாப்பிடு.
பூசை.
சரி, நிப்பாட்டிட்டீங்க.